இதுக்கு பின்னாடி இது வழியாக போகிறதுக்கு ஒரு சீட் வந்து இருக்குது. அது வந்து அந்த கடைசியில் போகலாம். அங்கே பாருங்க, அந்த கடைசியிலையும் இருக்குது. ஆக மொத்தம் மொத்த கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன் ப்ளஸ் ஒன், ஒம்பது ப்ளஸ் ஒன் பத்து பேர் வந்து இந்த வண்டியில் போகலாம். இந்த ஸ்லைடிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்மூத்தாக வந்துருக்கும். இங்கே பாருங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே போய் லாக் ஆகிக்கும். இது பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். காசுக்கு ஏற்ற இதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல லக்ஸரிஸான வண்டி. நாலு நாளாக சுற்றுறோம், அவ்வளோ ஸ்மூத்தாக வந்துருக்கும். அதேமாரி பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா டிக்கி ஸ்பேஸு. வண்டி பார்த்தீங்களா எவ்வளோ அகலமாக இருக்குன்னு, பெரிய வண்டியாக இருக்கும். இங்க பாருங்க டிக்கி ஸ்பேஸு. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா, ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒயிட் கலரில் நம்பர் பிளேட் காட்டினால, பின்னாடி வந்து எல்லோ கலரில் நம்பர் பிளேட் இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா வெஹிக்கிளுக்குமே அப்படி தான் இருக்கும். அதேமாரி ஸ்ரீலங்காவில் டிராஃபிக் ரூல்ஸை பயங்கரமாக மதிக்கிறாங்க. நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்ப என்ன அடிச்சு ஓட்டி முந்தி போங்கண்ணே அப்படின்னா அவர் அவங்க வந்து போக மாட்டாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் டேர்னிங்கில் வந்து அந்த ஒயிட் லைன் கண்டினியூஸாக போட்டிருந்தாங்கன்னா எதுக்கு வந்து ஒரு வண்டி போனாலும் அந்த வண்டி பின்னாடியே போகிறாங்க, தாண்டி வந்து போக மாட்டாங்க. அதேமாரி ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்க என்ன சீட் பெல்ட் போட்டாலே போடுங்க அப்படின்னு சொல்லி கம்பல்சரி பண்ணாங்க. ஏன்னா எட்டிலேருந்து போலீஸ் பார்த்தா ஸ்பாட்லேயே வந்து ஐயாயிரம் ஃபைன் அடிப்பாங்களாம். இன்கேஸ் லைசன்ஸ் இல்லாமலோ சீட் பெல்ட் போடாமலோ இந்த மாதிரிலாம் வந்து ஓட்டி ஃபைன் வாங்கி கேஸ் ஆனிச்சு அப்படின்னா கேஸோட சேர்த்து ரோடு க்ளீன் பண்ணணுமா. அதெல்லாம் வந்து எவ்வளோ ஹைலைட் வருங்க, இங்கே ரோடு க்ளீன் பண்ண விட்டுருவாங்களாம் கொண்டு போய். அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.